WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418 809 324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.
Liquid nitrogen is a compressed liquid -196 degrees அளவுக்கு அப்படியே உறைஞ்சு போகக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. நார்மலாக ஒரு ஐஸ் கட்டி எடுத்துட்டோம்னா 0 டிகிரி -1 டிகிரிக்குள்ளே இருக்கும். ஆனால் -196 டிகிரி செல்சியஸில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாயில் வச்சோம்னா என்ன ஆகும்? ஒரு கல்யாணமாகட்டும், ஒரு மாலாகட்டும், ஒரு திருவிழா கூடமாகட்டும், ஒரு ஹோட்டல் ஆகட்டும், வாய்க்குள்ளே போட்டு புகையை உருவாக்குறதுக்காக ஒரு ஃபேண்டசிக்காக இந்த மாதிரி தவறுதலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறுதலால் நடைபெற்ற, புரிதல் இல்லாமல் நடைபெற்ற அந்த இதுதான் அந்த ஹைதராபாத்தில் நடந்த அந்த குழந்தையோட மரணம். அது இல்லாமல் இப்போ இன்கேஸ் ஆஃப் தவறுதலாக அதை குடிச்சிட்டாங்க, அந்த பையன் தெரியாமல் குடிச்சிட்டான்னா உடல் உறுப்பு பூரா அரிச்சு எடுத்துரும். அந்த -196 டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த liquidnitrogen அப்படியே உரிச்சு எடுத்துரும். அப்போ பெரிய உயிருக்கே ஆபத்தாகும். ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும், பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ண வேண்டியது. இந்த கல்ச்சரே நமக்கு வேண்டாம், தேவையில்லாத கல்ச்சர், உயிரோட விளையாடக்கூடிய கல்ச்சர் இது. இது வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். இதனால பார்த்தோம்னா நிறைய கெட்டது தான் நடக்குது. இதனால 1% கூட நன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஒரு குழந்தைக்கு வாயில போடுறான், அந்த பையன் நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு விடுறான். கேஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு inert gas, odourless, tasteless, smell எதுவுமே இருக்காது. அந்த கேஸ் வாயில விட்டு விடுறதுனால என்ன ஆகும்னா அந்த மனசுல அவன் பதியும். ஏன்னா நான் சின்ன வயசுலயே எங்க அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அதனால நான் புகை விட்டுட்டு இருக்கேன், மூக்கில் புகை விடுவேன், வாயில புகை விடுவேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்போ அந்த பையன் பெரியவனா ஆகிறப்ப என்ன ஆகும்? கண்டிப்பாக.
சார் வணக்கம்.
வணக்கம்.
Dry ice, liquid nitrogen இது போன்ற பொருள்களுடைய வார்த்தைகள் நிறைய இப்போ சமூக வலைதளங்களில் பேசு பொருளாக மாறி இருக்குது. தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அவங்களுடைய சார்பில் ஒரு அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த விஷயம் எல்லாமே ஏதோ ஒரு இடத்துல விபத்து நிகழ்ந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான அறிக்கைகள் தேவைப்படுதா சார்?
அப்படி கிடையாது. நாங்கள் எங்கள் ரொட்டீன் ஒர்க்கு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வரும் பொழுது நம்ம வந்து வேறு இந்தியாக்குள்ளே எங்கே நடந்தாலும் சரி, உடனடியாக நம்ம வந்து தமிழ்நாடு பொறுத்த வரையிலும் அது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தான் நான் உடனே அதில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணேன். ஏன்னா எங்கள் துறையின் செயல்கள் பார்த்திங்கன்னா ஆயிரக்கணக்கான இடத்துல நடந்துகிட்ருக்கு. ஒரு இன்றைக்கி கிட்டத்தட்ட சென்னையில் மட்டுமே ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ்ஸு ஒரு 50,000லேருந்து 60,000 70,000 ஹோட்டல் பிஸ்னஸ் நடந்துட்டுருக்கு. ஸோ அந்த இதில் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறப்போ எல்லா இதுவுமே ஒரே டைமில் பண்ணுறது எங்களுக்கு சற்று சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு அலாரம் அடிக்குது அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு டெத்தோ ஒரு எமர்ஜென்சி அவுட் பிரேக் ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக நம்ம எப்போவுமே நார்மலாக அதை நோக்கி நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். இதே போல் தான் இந்த லிக்விட் நைட்ரஜனால் நடைபெற்ற ஹைதராபாத்தில் நடைபெற்ற இந்த மரணம், இந்த பையன் தம்பி குழந்தை இறந்துட்டான். அதனால பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஏன்னா சென்னையிலையும் தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி கல்ச்சர் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதுக்கு அதனால் இதோட ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணும். இதுக்கு கொடுத்துட்டோம்னாவே இப்போ போதும், மக்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் இது எப்படி வந்து இந்த லிக்விட் நைட்ரஜன்னா என்ன அப்படின்றதுல விழிப்புணர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த அதிரடி நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்துகிட்ருக்குறோம்.
இப்போது இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் கூட ட்ரை ஐஸோ இல்லை லிக்விட் நைட்ரஜனோ சேர்ந்து ஒரு கவர்ச்சியாக கொடுத்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க, குழந்தைகள் கிட்ட முக்கியமாக கொடுக்குறாங்களே சார், இதில் எந்த விதமான பாதிப்புகள் சார் ஏற்படுது?
சரி, முதல்ல லிக்விட் நைட்ரஜன்னா என்னன்னு பார்த்துக்கணும். Liquid nitrogen is a compressed liquid -196 degrees அளவுக்கு அப்படியே உறைஞ்சி போகக்கூடிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. அது அந்த இதுனா நார்மலாக ஒரு ஐஸ் கட்டி எடுத்துட்டோம்னா நம்ம 0 டிகிரி -1 டிகிரிக்குள்ளே இருக்கும். அதுவே நம்ம வாயில் வைக்க முடியாது. எவ்வளோ நேரம் வைக்க முடியும்? ஒரு 10 செகண்ட் வைக்க முடியுமா? அவ்வளோதான் வைக்க முடியும். ஆனால் -166 196 டிகிரி செல்சியஸில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை வாயில் வச்சோம்னா என்ன ஆகும்? அது அப்படியே பொசுங்கிடும். ஸோ ஃபஸ்ட்டு அது புரிஞ்சுக்கணும். அதுதான் வந்து லிக்விட் நைட்ரஜன்னா என்ன, அதோட பாதிப்புகள் என்னன்றது ஒன்று போல. இந்த liquid nitrogen அப்படின்றது வந்து உணவு இண்டஸ்ட்ரியில் நாங்கள் வந்து மெயினாக வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு, ஃப்ரீசிங், சில்லிங், பேக்கிங் இதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். ஃப்ரீசிங்னா எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மெயினாக ஒரு ஆட்டுக்கறியோ மாட்டுக்கறியோ ப்ரான்ஸோ ஃபிஷ்ஷோ ஒரு இடத்துலேருந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறோம். ஒரு ஸ்டேட்லேருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு இன்னொரு கண்ட்ரி கொண்டு போகிறப்போ அந்த சில்லிங் எஃபெக்ட் வேணும். அப்போ இந்த liquid nitrogen வந்து என்ன பண்ணணும், அவ்வளோ பத்திரமா அது பார்த்துக்கும். எந்த விதமான நியூட்ரிஷன் எஃபெக்ட்டும் வராமல் எஃபெக்ட் இல்லாமல் பார்த்துக்கும். ஃப்ரீசிங் யூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி சில்லிங் எஃபெக்ட் கொடுக்கறதுக்காக, அதாவது ஒரு ஐஸ்கிரீம் ஆகட்டும், ஒரு கேக் ஆகட்டும், அல்லது ஒரு வெண்ணெய் ஆகட்டும், சீஸ், அது மாதிரிலாம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா இதை போட்டுட்டு பாக்ஸை சுற்றி இதெல்லாம் போட்டு வைப்பாங்க. போட்டு வச்சாங்கன்னா அந்த அந்த தன்மை அப்படியே இருக்கும் சில்லிங். அப்படின்னா பேக்கிங் பார்த்தோம்னா கேஸ் ஃபார்மில் நாங்கள் வச்சுருக்கோம் அந்த லிக்விடு. அது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா, பால் ஃபெர்மெண்டட் பால் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக, பால் ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக, ஃப்ரெஷ் ஜூஸு, கட் ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வந்து பேக் பண்ணி பேக்கிங் பண்ணுறாங்க இல்லையா, பேக்கெட்டுக்கு யூஸ் பண்ணுறோம் liquid nitrogen. கேஸ் ஃபார்ம்லேயும் இந்த ஃபார்ம்லேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மட்டுமே யூஸ் பண்ணக்கூடியதை ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா உணவு மாதிரி கன்சிடர் பண்ணி வாய்க்குள்ளே போடுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம்னா ஒரு கல்யாணம் ஆகட்டும், ஒரு மால் ஆகட்டும், ஒரு திருவிழா கூடமாகட்டும், ஒரு ஹோட்டல் ஆகட்டும், வாய்க்குள்ளே போட்டு புகையை உருவாக்குறதுக்காக ஒரு ஃபேண்டசிக்காக இந்த மாதிரி தவறுதலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த தவறுதலால் நடைபெற்ற புரிதல் இல்லாமல் நடைபெற்ற அந்த இதுதான் அந்த அந்த குழந்தையோட மரணம், ஹைதராபாத்தில் நடந்த அந்த குழந்தையோட மரணம்.
சார், இப்போ இந்த ஒரு விஷயத்தில் இவ்வளோ நடவடிக்கைகள் எடுக்கப்படுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஐஸ் கட்டிகள் இருக்குல்ல சார், அதுவே மினரல் வாட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு இருக்குது. ஆனால் நிறைய பொது இடங்களில் பார்க்கும்போது சுத்திகரிக்கப்படாத இல்லை வெறுமனே ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வரப்பட்ட ஐஸ் கட்டிகள் தான் பயன்படுத்தப்படுது. இது குறித்த நடவடிக்கைகள் என்னென்ன சார் இருக்குது?
இது நம்ம சென்னையில் வந்து முதலே ஆய்வு பண்ணியிருக்கிறோம். இது மாதிரி அவங்க மேலே நடவடிக்கையும் எடுத்திருக்கிறோம், எச்சரிக்கையும் கொடுத்து நோட்டீஸும் இஷ்யூ பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணாமல் அந்த தண்ணிகளை வந்து நார்மலாக வந்து அந்த ஐஸ் கட்டி ஃபார்ம் பண்ணுறதுக்குன்னு ஒரு எஸ்ஓபின்னு சொல்லுவோம், ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர். அதை ஃபாலோ பண்ணணும். இந்த லேயர் வந்து ரிலீஸ் பண்ணணும், இப்படி தான் ஸ்டோர் பண்ணணும், அந்த ஸ்டோர் பண்ண கண்டெய்னர்லாம் சுத்தமாக இருக்கணும், இவ்வளோ நேரத்தில் எடுக்கணும் அப்படின்றது எல்லாமே இருக்குது. இந்த மினரல் வாட்டர் இல்லாமல் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, காசுக்காக ஆசைப்பட்டு இந்த இதெல்லாம் பண்ணுனா காசு ஆகும், எலக்ட்ரிசிட்டி பில்லு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இது குறுக்கு வழியில் பண்ணுறாங்க. கண்டிப்பாக அந்த அவங்களெல்லாம் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கெல்லாம் வார்னிங் பண்ணி அதெல்லாம் க்ளோஸே பண்ணியிருக்கிறோம். இது வந்து இன்னும் யாருக்கும் தெரியாது. எங்கள் டிபார்ட்மெண்ட் அதை நடவடிக்கை நாங்கள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர்ஸ்லாம் யாரெல்லாம் பண்ணுறா, யாரெல்லாம் ஐஸ் பண்ணுறா எல்லாமே நாங்கள் வந்து ரிப்போர்ட் கவர்மெண்ட்டுக்கு நாங்கள் சப்மிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இப்போது பொது நிகழ்ச்சிகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அரசு தரப்பு நிகழ்ச்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா கண்காட்சியாக இருக்கட்டும், பொருட்காட்சியாக இருக்கலாம், இந்த மாதிரி இடங்கள்லேயே தனியாக ஒரு ஸ்டால் போட்டு dry ice வச்சு இந்த மாதிரி சில விஷயங்கள் விற்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஃபயர் பீடா அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் விற்கிறாங்க. இதெல்லாம் ரொம்பவே தப்பான ஒரு செயலாக இருந்தாலுமே அவங்க பொருட்காட்சியில் மக்களை கவர்றதுக்காக இதெல்லாம் விற்கிறாங்களே சார். அந்த தருணத்தில் இது இப்போ வந்து பூமாயிருக்கு, நம்ம தெரிஞ்சு அவங்கள கண்டுபிடிச்சிடுறோம். இதுக்கு முன்னாடியும் அப்போ விற்றுருக்காங்க, நிறைய பேர் பாதிப்படைந்திருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக நடந்திருக்கோம். ஸோ இனிமேட்டு வருமுன் காப்போம் தான் நம்மளோட திட்டம். இது நம்ம ஒரு இடத்துல எங்கேயோ தவறு நடக்குது, உடனடியாக அதுக்கு உண்டான நடவடிக்கை பூரா நிறுத்திடும். நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த விதத்துலையுமே இந்த ஒரு மரணங்களோ இதோட பாதிப்புகளோ ஏற்படக்கூடாது என்பது தான் நம்மளோட எண்ணங்கள் ஒழிய, அதுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம். இப்போ நடந்த வரைக்கும் ஆண்டவன் புண்ணியத்தில் எதுவுமே நடக்கலை. இது ஒரு ஒரு உயிர் சேதங்களோ ஒரு ஒரு இதோ நடக்கலை. ஆனால் இனிமேட்டு நடக்கக்கூடாது. அப்படி நடக்கவும் இந்த கல்ச்சரே நமக்கு வேண்டாம். இது தேவையில்லாத கல்ச்சர், உயிரோடு விளையாடக்கூடிய கல்ச்சர் இது. ஏன்னா இது வந்து மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு கொடுக்கணும். இது மூலிமா ஒரு மீடியா மூலியமாகவோ இல்லை ஒரு டிவி மூலியமாகவோ எப்படியாவது ஒரு வகையில் அவங்கள கொண்டு போய் இப்போ நம்ம போய் இந்த கல்ச்சரை வந்து கொண்டு போய் வெளியே எடுத்துடணும். இதனால் பார்த்தோம்னா நிறைய கெட்டது தான் நடக்குது. இதனால் 1% கூட நன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அந்த ஒரு குழந்தைக்கு வாயில் போடுறான், அந்த பையன் நல்லா புஸ்ஸு புஸ்ஸுன்னு விடுறான். அப்போ என்ன அர்த்தம்னா, அந்த கேஸ் வந்து பார்த்தோம்னா ஒரு inert gas, odourless, tasteless, smell எதுவுமே இருக்காது. அந்த கேஸ் வாயில் விட்டு விடுறனால என்ன ஆகும்னா, அந்த மனசில் அவன் பதியும். சின்ன வயசில் அவன் பதியிறப்போ பெரியவன் ஆகிறப்போ அவன் சிகரெட் பிடிக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஏன்னா நான் சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா எனக்கு வாங்கி கொடுத்துருக்காரு, அதனால் நான் புகை விட்டுட்ருக்கேன், மூக்கில் புகை விடுவேன், வாயில் புகை விடுவேன் அப்படின்னு அவன் சொல்லுவான்.
அப்போ அந்த பையன் பெரியவனாக ஆகிறப்ப என்னாகும், கண்டிப்பாக அவன் நிக்கோட்டின்கோ அல்லது தேவைப்படாத டொபேக்கோ யூஸ்க்கு, கஞ்சாவுக்கோ அதுக்கெல்லாம் அடிமையாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது ஒரு பக்கம். அது இல்லாமல் இப்போ இன்கேஸ் ஆஃப் தவறுதலாக அதை குடிச்சிட்டாங்க, அந்த பையன் தெரியாமல் குடிச்சிட்டான்னா உடல் உறுப்பு பூரா அரித்து எடுத்துரும். அந்த -196 டிகிரியில் இருக்கக்கூடிய அந்த liquidnitrogen அப்படியே உரிச்சு எடுத்துரும். அப்போது பெரிய உயிருக்கே ஆபத்தாகும். ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். பல லட்சங்கள் நம்ம செலவு பண்ண வேண்டியது எதுக்கு தேவையில்லாத இதாக தான் இருக்குது மெயினாக.
இப்போ இந்த ஒரு விஷயத்தில் ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது சார். ஏதோ ஒரு மாநிலத்தில் நடந்திருக்கு, அது சென்னையில் நடந்தது, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் இது நடந்தது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளவில் பேச பொருளாக அந்த ஃபேக் நியூஸ் பரவுச்சு. அதே போல் தான் இதற்கு முன்னாடியும் பஞ்சு மிட்டாய் விஷயத்துலையும் இந்த ஃபேக் நியூஸ் பரவுச்சு. இந்த மாதிரியான ஃபேக் நியூஸை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியாக எப்படி தடுக்கணும்னு முயற்சிகள் எடுத்திருக்கீங்க? ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய த்ரெட்டாக வேற இருக்குது.
அது ஆமாம், அதுனா இது வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான். பார்த்தீங்கன்னா இப்போ பஞ்சு மிட்டாய் அவங்க பண்ணியிருக்காங்க பாசிட்டிவ்னு அடுத்த நிமிஷமே நம்ம அரசு வந்து தயங்கவே இல்லை, உடனடியாக நடவடிக்கை எடுக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு போட்டாங்க. நாங்கள் உடனே டெஸ்ட் பண்ணோம், ஆமாம் கன்ஃபார்ம், உடனே தடை பண்ணாங்க. இதே மாதிரி தான் இது இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நடக்குது, உடனே நடக்குது. ஃபேக் நியூஸாக போடுறவங்க போட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க, நம்ம அதை தடுக்கவும் முடியாது. ஆனால் உண்மை என்ன நிலவரன்றதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். கண்ணா, தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா நடந்தது, வெளி மாநிலத்தில் நடந்ததுன்னா நடந்தது. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல எல்லாமே உயிர் தானே, எல்லாருமே நம்ம அண்ணன் தம்பி தானே, அவங்க வேற நம்ம வேற கிடையாது இல்லை. அதனால் உண்மையை சொல்கிறதுல நான் தவறவே மாட்டேன். இதேமாதிரி பொய் பரப்புறவர்களுக்கு இந்த மாதிரி தயவுசெய்து பரப்பாதீங்க, உண்மையை சொல்லுங்கள். நான் உண்மையிலே நான் சொல்கிறேன், நம்ம இப்போ என்னை பொறுத்த வரையிலும் எங்கேயாவது தவறு நடக்குதுன்னா கண்டிப்பாக முதலாக நாங்கள் போய் நிற்போம். உணவு சம்மந்தப்பட்டதில் எந்த குற்ற குறைகள் இருக்குதுன்னு சொன்னாவே நாங்கள் போய் எடுப்போம். அந்த மாதிரி ஃபேக் நியூஸே போட வேணாம். அந்த குழந்தை யாரோட குழந்தையா இருந்தா, நம்ம குழந்தை, நமக்கு ஒரு அண்ணனோ தம்பியாக இருக்கலாம், அவங்களோட குழந்தையா கூட இருக்கலாம். அது இப்போ அது மாதிரி ஃபேக் நியூஸ் போட வேணான்றது தான் எங்களோட தாழ்மையான நியூஸ். நாங்கள் ஏதாவது தவறு செய்கிறோம், இல்லை நாங்கள் பண்ணி கொடுங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை is ready to do anything to நான் மக்களோட நன்மைக்காக எது வேணுமாலும் செய்யறதுக்கு தயாராக நாங்கள் இருக்கிறோம்.
என்னோட இறுதி கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது என்ன அப்படின்னா, கெமிக்கல் ஸ்டோர்ஸுக்கு இது குறித்த சுற்றறிக்கை ஏதாவது அனுப்பியிருக்கீங்களா? நார்மலாக வந்து இந்த மாதிரி செல் பண்ணாதீங்க, எங்கேயாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸில் இதை யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா ஸ்டால்ஸுக்கெலாம் இதை கொடுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சுற்றறிக்கை கொடுத்துருக்கோமா?
இல்லை, அது வந்து இண்டஸ்ட்ரியல், இந்த என்ன என்று இண்டஸ்ட்ரியல் இதில் போயிடுது, லைசன்ஸில் போயிடுவாங்க. அவங்களுக்கு எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா liquidnitrogen எங்களோட நம்ம Food இண்டஸ்ட்ரியில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 3-4 கேரக்டர் தான் வரும். மற்றபடி நான் வேறு எதுவுமே நாங்கள் அது பெருசாக நாங்கள் கொடுக்கல சுற்றறிக்கை. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து நான் இப்போ சுற்றறிக்கையை வந்து நான் தயார் பண்ணி வச்சு கொடுக்கறது வந்து ஹோட்டல்ஸு, ரெஸ்டாரண்ட்ஸு, மால்ஸு, திருவிழா கோலங்கள் எங்கேயாவது நடந்துன்னா அங்கே இதுங்களை தான் நான் கான்சென்ட்ரேட் பண்ணுறேன். அதுக்கு இப்போ வந்து நாங்கள் எல்லாமே இந்த விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அதுக்கு ஒரு பேம்ப்ளெட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம்.
லிக்விட் நைட்ரஜனா என்ன, அதோட நன்மைகள் என்ன, எங்கே பயன்பாடு, அதனால் ஏற்படுற தீமைகள் என்ன, எப்படி இப்போ இன்கேஸ் வாயால் எடுக்கிறோம் அப்படின்னோம்னா உணவாக எடுத்தோம்னா என்னென்ன தீமைகள் வருது, எல்லாமே விளக்கம் சொல்லி அவங்களுக்கு சொல்கிறோம். கண்டிப்பாக.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
24 ஆண்டுகள் 24 மணி நேர சேவையில் Fast Track taxi app download செய்து 50 ரூபாய் டிஸ்கவுண்ட் பெறுங்கள்.